நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள முத்தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உங்களுக்கு தமிழ் புலமை உண்டு. தமிழ்நாட்டுக்காரருக்கு தமிழ் புலமை இருக்கிறது நல்லது. ஆனால் நம்ம நாடு பல மொழிகள் சார்ந்த ஒரு நாடாக இருக்கிறதுனால நமது முக்கிய மொழியான ஆங்கிலத்திலையும் புலமை வேண்டியிருக்கு. இந்திய நாட்டில் வருஷத்துக்கு லட்சங்களில் பொறியியல் பட்டதாரிகள் படித்து முடிச்சுட்டு கல்லூரியை விட்டு வெளியே வர்றாங்க. இவர்களில் ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதம் பேர் தான் சரியான உச்சரிப்போட ஆங்கிலம் பேசும் திறன் கொண்டவர்களாக இருக்கிறாங்களாம். ஆறு புள்ளி எட்டு சதவீதம் இன்ஜினியர்களால் தான் ஆங்கிலத்தில் தன்னிச்சையாக பேசவும் புரிந்து கொள்ளவும் முடியுதான். படித்து முடித்து வெளியே வருபவர்களில் ஐம்பத்தி ஓரு சதவீதம் பேருக்கு நிறைய மதிப்பெண்கள் இருந்தும் ஆங்கில புலமை இல்லாததுனால வேலை கிடைக்கலையாம். டில்லி, மும்பை, பூனே, பெங்களூரு ஆகிய நகரங்களில் படித்தவர்கள் நல்லா ஆங்கிலம் பேசுறாங்களாம். ஆனா ஹைதராபாத், சென்னை மாணவர்கள் தங்கள் ஆங்கில புலமையை இன்னும் வளர்த்துக்கணும்னு ஓர் ஆய்வு முடிவு தெரிவிக்குது. முத்தமிழ்ச்செல்வன் ஐயா, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதாண்டா வளர்ச்சின்னு ஒரு திரைப்பட பாடல் உண்டு, பட்டுக்கோட்டையார் எழுதுனது. நம்முடைய கல்வியின் தரம் உயரணும். ஆராய்ச்சி ரிசர்ச், வளர்ச்சி டெவலப்மெண்ட் என்ற அடிப்படையில் இந்தியாவில் பத்து லட்சம் பேர்களுக்கு நூற்றி அறுபது ஆராய்ச்சியாளர்கள் தான் இருக்கிறாங்களாம். ஆனால் பிரேசில் நாட்டில் எழுநூற்றி பத்து ஆராய்ச்சியாளர்கள், சீனாவில் ஆயிரத்தி இருபது ஆராய்ச்சியாளர்கள் இருக்கிறாங்களாம். இதையெல்லாம் அதிகரிச்சாதான் நமது நாடு இன்னும் வளர்ச்சி பெற்ற நாடாக மாறும், வல்லரசாகணும். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா நம்ம நாடு வல்லரசாகணும்னு கனவு கண்டார். நம்ம எல்லாம் கனவு காணச் சொன்னார். கனவு நனவாக எல்லா தரப்பு மக்களும் உழைக்கணும், தங்கள் பங்களிப்பை கொடுக்கணும் இல்லையா? வெறும் வாயால் பேசிக்கிட்டு இருந்தால் எப்படி வளர்ச்சி வல்லரசு நமது நாட்டுக்கு எப்படி கிடைக்கும்? ஒவ்வொருவரும் தங்களது கடமை பொறுப்பை உணர்ந்து செயல்படணும். முத்தமிழ்ச்செல்வன் ஐயா, விவசாயிகள் கூட ஓர் ஏக்கரில் இருபத்தஞ்சி மூட்டை முப்பது மூட்டை நெல் விளைச்சல் எடுத்தா போதும்னு நினைக்கக்கூடாது. ஏக்கரில் முப்பத்தஞ்சு டன் கரும்பு விளைச்சல் எடுத்தா போதும்னு நினைக்கக்கூடாது. அதையும் தாண்டுன விளைச்சல் எடுக்கணும். சர்க்கரை ஆலையினரும் விவசாயிகளின் கரும்புக்கு காலத்தில் காசை கொடுக்கணும். அது அவங்களுடைய பொறுப்பு இல்லையா? பயிர் சாகுபடியில் பூச்சி நோய் பாதிப்பு வருதா, அதை முன்கூட்டியே தடுத்து நிறுத்த பாடுபடணும். தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். அதிலும் இயற்கை முறையான வேம்பு சார்ந்த மருந்து வகைகளை பயன்படுத்தி தரமான விளைபொருள் உற்பத்திக்கு வழிகோலணும். இவை பூச்சிகள் பயிரின் இலை பரப்புல முட்டையிட விடாமல் தடுக்குது. பூச்சிகளின் முட்டை உட்கருவை அழிச்சிடுது. பூச்சிகள் பயிரின் இலைகளை சாப்பிட விடாம தடுக்குது. பூச்சிகளுக்கு பூச்சிக்கொல்லி மருந்தினை எதிர்க்கும் திறன் ஏற்படுறதில்ல. பூச்சிகளை தாக்கி மலட்டுத்தன்மை உருவாக்கி அதன் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துது இந்த வேம்பு சார்ந்த மருந்துகள். அவை அதனுடைய பணியை செவ்வனே செய்யும்போது நாம நம்முடைய கடமை பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டாமா? கேள்வி கேட்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.